வேட்பாளர்கள் நேரடி விவாதம். ட்ரம்பின் மாற்று யோசனையை நிராகரித்த கமலா ஹாரிஸ். வங்காளதேச பயணத்தை தவிர்க்க இந்தியர்களுக்கு எச்சரிக்கை. உதவி எண்கள் அறிவிப்பு. ஒலிம்பிக்கில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவுக்கு தங்கப்பதக்கம். காட்டுத்தீயில் உயிரிழந்த வீரரின் குடும்பத்திற்கு பிரதமர் இரங்கல். பாரிஸ் ஒலிம்பிக் மின்னல் வேக பெண்ணால் சிறிய தீவுக்கு கிடைத்த தங்கப்பதக்கம். அமெரிக்காவில் இருந்து வந்த ரஷ்ய உளவு தம்பதியை வரவேற்ற புதின். அதிரப்போகும் போர்க்களம். உக்ரைனுக்கு வந்து சேர்ந்த நவீன விமானங்கள். அதிகரிக்கும் போர் பதற்றம். உலக சந்தையில் குறைவடைந்த கச்சா எண்ணெய் விலை. அமெரிக்காவில் வேலை இழந்த பெண்ணுக்கு அடித்த அதிர்ஷ்டம். அமெரிக்காவில் வேலை இழந்த பெண்ணுக்கு அடித்த அதிர்ஷ்டம். அமெரிக்காவில் பெண்ணொருவருக்கு வேலை இழந்த 2 நாட்களில் லொட்டரியில் சுமார் 9 கோடி பரிசு விழுந்திருக்கின்றது. ஐடி துறை உட்பட அனைத்து தனியார் நிறுவனங்களிலும் பணியாளர்கள் ஆட்குறைப்பு செயல்முறைகள் சமீப காலமாக அதிகமாக நடைபெற்று வருகிறது. அவ்வாறு வேலையிழந்த பெண்ணொருவர் சில நாட்களுக்கு முன் தன் வீட்டுக்கு மளிகை பொருட்கள் வாங்கும் பொழுது gold rush scratch off lottery சீட்டு ஒன்றை வாங்கியிருக்கின்றார். வேலையிழந்த வேதனையிலிருந்த அவருக்கு அடுத்த 2 நாட்களில் இந்த லொட்டரியில் $3 லட்சம் ஜாக்போட் அடித்திருக்கின்றது. இது இலங்கை பண மதிப்பில் சுமார் 9 கோடியாகும். இந்த சம்பவம் அமெரிக்காவின் சவுத் கரோலினாவில் பதிவாகியிருக்கின்றது. இந்த பணத்தில் சொந்த வீடு வாங்க திட்டமிட்டுள்ள அந்த பெண் வேலையை இழந்து விட்டதால் சொந்தமாக சிறு தொழில் தொடங்கவும் முடிவெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காட்டுத்தீயில் உயிரிழந்த வீரரின் குடும்பத்திற்கு பிரதமர் இரங்கல். கல்கரி ஜஸ்பர் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்த தீயணைப்பு படை வீரரது குடும்பத்தினருக்கு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இரங்கல் வெளியிட்டிருக்கின்றார். ஜஸ்பர் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த போராடி உயிரை தியாகம் செய்த படை வீரர் குறித்த செய்தி மனதை நெகிழச் செய்தது என அவர் தெரிவித்திருக்கின்றார். தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் இந்த விபத்து தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அல்பேட்டா மக்களுக்காக மிகுந்த மனதைரியத்துடன் போராடிய ஒருவரை இழந்துவிட்டதாக பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்த சம்பவத்தில் உயிரிழந்த தீயணைப்பு படை வீரருக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கில் தீயணைப்பு படை வீரர்கள் பாதையின் இருமருங்கிலும் நின்று தங்களது அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றனர். தீயணைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது மரம் முறிந்து வீழ்ந்து குறித்த நபர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் ஒலிம்பிக் மின்னல் வேக பெண்ணால் சிறிய தீவுக்கு கிடைத்த தங்கப்பதக்கம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்து வரும் ஒலிம்பிக் போட்டியில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் மின்னல் வேகத்தில் ஓடி முடித்து தனது நாட்டின் கனவை நிறைவேற்றி தங்கப்பதக்கத்தை சுவீகரித்துள்ளார். 23 வயதான யுவதி செயின்ட் லூசியாவைச் சேர்ந்த 23 வயதான ஜூலியன் ஆல்பிரட் என்ற யுவதியே முதல் தங்கப்பதக்கத்தை வென்றவர் ஆவார்.
இந்த ஓட்டப்பந்தயத்தில் 10.72 வினாடிகளில் எல்லை கோட்டை கடந்து அவர் தனது வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இந்த வெற்றியை தனது தந்தைக்கு அர்ப்பணிப்பதாக ஜூலியன் ஆல்பிரட் தெரிவித்திருக்கின்றார். எனினும் உலக சாம்பியனான அமெரிக்க வீராங்கனை சாகரி ரிச்சர்ட்சன் இரண்டாவது இடத்தையே பிடிக்க முடிந்தது. அவர் 10.87 வினாடிகளில் போட்டி தூரத்தை கடந்து இரண்டாவது இடத்தை பிடித்து வெள்ளிப் பதக்கத்தை வென்றிருக்கின்றார். மூன்றாவது இடத்தை மெலிசா ஜெபர்சன் 10.92 வினாடிகளில் கடந்திருக்கின்றார். அதிகரிக்கும் போர் பதற்றம், உலக சந்தையில் குறைவடைந்த கச்சா எண்ணெய் விலை. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை இன்று குறைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரெண்ட் கச்சா எண்ணெய் பரலொன்றின் விலை $76.77 வெஸ்ட் டெக்சாஸ் இன்டர்மீடியட் கச்சா எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை $73.39 குறைவடைந்திருக்கிறது. பிரெண்ட் பீப்பாய் ஒன்றின் விலை கடந்த வெள்ளிக்கிழமை சுமார் 3% சரிந்திருக்கிறது. இது ஜனவரி மாதத்துக்கு பிறகு மிகவும் குறைவான நிலையாகும். குறிப்பாக மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் மோதல் சூழ்நிலை காரணமாக கச்சா எண்ணெய் விநியோகம் தடைப்படும் என சந்தையில் ஒருவித பதற்றம் நிலவும் நிலையில் விலை குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிரப்போகும் போர்க்களம், உக்ரைனுக்கு வந்து சேர்ந்த நவீன விமானங்கள். உக்ரைன் தனது முதல் அமெரிக்க தயாரிப்பான F-16 போர் விமானங்களை பெற்றுள்ளதாக நாட்டு அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனில் F-16 விமானங்கள், நாங்கள் அதை செய்தோம். ஜனாதிபதி செலன்ஸ்கி பெயரிடப்படாத விமானப்படை தளத்தில் 2 விமானங்களால் சூழப்பட்ட ஒரு நிகழ்வில் குறிப்பிடுகின்றார். உக்ரைன் தலைவர் ஒரு காலத்தில் இந்த விமானங்களை வழங்க தயங்கியதற்கு நட்பு நாடுகளுக்கு நன்றி தெரிவித்தார். இருப்பினும் இன்னும் பல தேவை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜெட் விமானங்களின் வருகை உக்ரைனின் விமானப்படையின் திறன்களை அதிகரிப்பதில் ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிக்கிறது. உக்ரைன் தற்பொழுது பழைய சோவியத் கால ஜெட் விமானங்களையே நம்பியிருக்கின்றது. இன்னும் சில F-16 விமானங்கள் வரும் மாதங்களில் எதிர்பார்க்கப்படுகின்றன. இருப்பினும் உக்ரைனில் இன்னும் போதுமான பயிற்சி பெற்ற விமானிகள் இல்லை என்பதை செலன்ஸ்கி ஒப்புக்கொண்டிருக்கின்றார். உக்ரைனுக்கு எத்தனை விமானங்கள் வந்தன என்பதை அவர் குறிப்பிடவில்லை. அவை அனைத்தும் டென்மார்க், நெதர்லாந்து மற்றும் அமெரிக்காவால் அனுப்பப்பட்டதா என்பதையும் அவர் குறிப்பிடவில்லை. இதேவேளை கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் உக்ரைனுக்குள் பறக்கும் மேற்கத்தைய தயாரிப்பான F-16 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படும் என்று முன்னர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த விமானங்கள் முன்னணி களமுனையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் இருந்து வந்த ரஷ்ய உளவு தம்பதியை வரவேற்ற புதின். அமெரிக்காவிலிருந்து விடுவிக்கப்பட்ட ரஷ்ய உளவு தம்பதியை ரஷ்ய அதிபர் புதின் வரவேற்க சென்றிருக்கின்றார். மாஸ்கோ விமான நிலையம் சென்றடைந்த அவர்களை அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றிருக்கின்றார்.
அமெரிக்கா, ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தங்கள் நாட்டு கைதிகளை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வது தொடர்பாக உடன்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. இதன் ஒரு பகுதியாக ரஷ்ய கொலையாளியான வாதிம் கிரசிகோவை விடுவிக்க ஜெர்மனி ஒப்புக்கொண்ட நிலையில் கிரசிகோ உட்பட 8 கைதிகள் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதற்கு பதிலாக ரஷ்ய சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த அமெரிக்க முன்னாள் கடற்படை வீரர் பால் வேலன், வால் ஸ்ட்ரீட் பத்திரிகை செய்தியாளர் இவான் கெர்ஸ்கோவிக் உட்பட 16 வெளிநாட்டினர் அவரவர் நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த ஒப்பந்தத்தின்படி ரஷ்யாவின் ஆடம் டல்ட்சேவ், அவருடைய மனைவி அன்னா டல்ட்சேவ் தம்பதி தங்களுடைய 2 குழந்தைகளுடன் அமெரிக்காவிலிருந்து மாஸ்கோ சென்றடைந்தனர். அங்கு வரவேற்க சென்ற அதிபர் புதினை அன்னா டல்ட்சேவ் கண்ணீர் மல்க ஆற தழுவியிருக்கின்றனர். அப்பொழுது அந்த குழந்தைகளுக்கு ரஷ்ய மொழி தெரியாது என்பதால் ஸ்பானிஷ் மொழியில் புதின் அவர்களுடன் பேசியிருக்கின்றனர். டட்சேவ் தம்பதி அர்ஜென்டினாவை சேர்ந்தவர்கள் என கூறி ஸ்லோவேனியாவில் தங்கி ரஷ்யாவுக்காக உளவு பார்த்தது தெரிய வந்ததை அடுத்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வங்காளதேச பயணத்தை தவிர்க்க இந்தியர்களுக்கு எச்சரிக்கை, உதவி எண்கள் அறிவிப்பு. வங்காளதேசத்தில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி ஆட்சி செய்து வருகிறது. இதனிடையே 1971ஆம் ஆண்டு வங்காளதேச விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதன்படி தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரச வேலைவாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் பெரும்பாலானோர் ஆளும் அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்கள் ஆவர். இதனால் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களின் குடும்பத்தினருக்கே அதிக அளவில் அரசு வேலையில் வாய்ப்பு கிடைப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. தியாகிகளின் குடும்பத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதை ரத்து செய்ய வேண்டும் என கூறி கடந்த சில நாட்களுக்கு முன் அந்த நாட்டில் மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இந்த போராட்டம் வன்முறையாக மாறியிருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அந்நாட்டு அரசு கடுமையான நடவடிக்கைகள் மூலம் தடுத்திருக்கின்றது. இந்த நடவடிக்கையின் போது 200க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். இதையடுத்து வங்காளதேசத்தில் நேற்று மீண்டும் வன்முறை வெடித்திருக்கின்றது. பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு பதவி விலக கோரி மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் குதித்திருக்கின்றனர். போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் முயற்சித்த போது வன்முறை வெடித்திருக்கின்றது. இந்த வன்முறையில் பலி எண்ணிக்கை 98ஆக அதிகரித்திருக்கின்றது. ஷேக் ஹசீனா பதவி விலக கோரி போராட்டக்காரர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வங்காளதேச பயணத்தை தவிர்க்கும்படி இந்தியர்களுக்கு வெளியுறவு அமைச்சகம் பயண எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இது தொடர்பான தகவலை வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்கின்றார். அதில் வங்காளதேசத்தில் நிலவும் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு அடுத்த அறிவிப்பு வரும் வரை இந்தியர்கள் வங்காளதேசத்துக்கு செல்வதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மேலும் வங்காளதேசத்தில் இப்பொழுது இருக்கும் இந்தியர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வெளியில் செல்வதை தவிர்க்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். டாக்காவில் உள்ள இந்திய துணை தூதரகத்துடன் தொடர்பில் இருக்கும்படி வலியுறுத்தப்படுகிறார்கள். அவசர உதவி தேவைப்படும் நபர்கள் +88 01 95 83 83 679 அல்லது +88 01 95 83 83 680 அல்லது +88 01 93 74 00 591 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வேட்பாளர்கள் நேரடி விவாதம். ட்ரம்பின் மாற்று யோசனையை நிராகரித்த கமலா ஹாரிஸ். அமெரிக்காவில் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப், ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர்கள் நேரடி விவாதங்களில் ஈடுபடுவது வழக்கம். இந்த விவாதத்தின் போது நாட்டின் முக்கிய பிரச்சினைகள் குறித்தும் ஆட்சிக்கு வந்தால் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்தும் வேட்பாளர்கள் தங்கள் கருத்தை முன்வைப்பார்கள். இதன் மூலம் மக்களின் செல்வாக்கை பெற முடியும். அந்த வகையில் ABC news சார்பில் வரும் செப்டம்பர் 10ஆம் தேதி கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் பங்கேற்கும் நேரடி விவாதம் நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த நேரடி விவாதத்தை ட்ரம்ப் தவிர்த்திருக்கின்றார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள வலைதள பதிவில், செப்டம்பர் 10ஆம் தேதி ABC செய்தி நிறுவனம் சார்பில் நடத்தப்படும் விவாதத்தில் நான் கலந்து கொள்ளப் போவதில்லை. அதற்கு முன்னதாக செப்டம்பர் 4ஆம் தேதி பாக்ஸ் நியூஸ் சார்பில் நடைபெறவுள்ள விவாதத்தில் கலந்து கொள்வேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பாக்ஸ் நியூஸ் விவாதத்தில் கலந்து கொள்ள கமலா ஹாரிஸ் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அவருடன் இனி நேரடி விவாதம் நடத்தப்போவதில்லை என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். எனினும் ட்ரம்பின் இந்த மாற்று யோசனையை கமலா ஹாரிஸ் நிராகரித்திருக்கின்றார். ABC news நடத்தவுள்ள விவாதத்தில் பங்கேற்க ட்ரம்ப் பயப்படுவதாகவும் அதனால் விவாதத்தை தவிர்க்க முயற்சிக்கிறார் என்றும் கமலா ஹாரிஸின் பிரச்சார குழு கூறியிருக்கிறது. செப்டம்பர் 10ஆம் தேதி நடத்தவுள்ள விவாத நிகழ்ச்சியானது இதற்கு முன்பு போட்டியில் இருந்த பைடனும் ட்ரம்பும் ஒப்புக்கொள்ளாதபடி ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியாகும். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் விவாதம் செய்ய தயாராக இருப்பதாக இருவரும் கூறியிருந்தனர். தற்பொழுது செப்டம்பர் 10ஆம் தேதி விவாதத்தை ட்ரம்ப் தவிர்த்திருப்பதை கமலா ஹாரிஸ் விமர்சனம் செய்திருக்கின்றார். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்ற நிலைப்பாடு எப்படி ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பான இடமாக மாறியது என்பது சுவாரஸ்யமானது என கமலா ஹாரிஸ் கூறியிருக்கின்றார். ட்ரம்ப் ஒப்புக்கொண்டது போல் நான் செப்டம்பர் 10ஆம் தேதி அங்கு இருப்பேன். நான் அவரை அங்கே சந்திப்பேன் என நம்புகிறேன் என்றும் கமலா ஹாரிஸ் தெரிவித்திருக்கின்றார்.